ஒரு காலத்துல நாங்க ஒரு பெரிய வீட்டுல வாழ்ந்தோம். வசதியும் இருந்தது, சந்தோஷமும் இருந்தது. அந்த வாழ்க்கை எப்போதும் அப்படியே இருக்கும்னு நினைச்சேன். ஒரே வீட்டுல நிறைய பேர். சிரிப்பு, சத்தம், அன்பு எல்லாம் கலந்து இருந்தது. அந்த ஒற்றுமைதான் எங்களை குடும்பமா வைத்தது. இந்த வாழ்க்கைக்கு அடிப்படை என் தாத்தா ஆரம்பிச்ச வியாபாரம். அதை என் அப்பாவும் அப்பாவின் சகோதரர்களும் சேர்ந்து நேர்மையோடும் உழைப்போடும் வளர்த்தார்கள். மெதுவா பிரச்சனைகள் வந்தது. கணக்குல எண்ணிக்கை குறைய ஆரம்பிச்சது. அப்பா முகத்துல சிரிப்பு குறைந்தது. ஒரு நாள் எல்லாமே மாறிச்சு. வியாபாரம் விழுந்தது. நம்பிக்கை சற்றே உடைந்தது. கஷ்டம் வந்தபோது குடும்பம் பிரிந்துவிட்டது. ஒவ்வொருவரும் தங்களுக்கென தனித்தனி பாதையை தேர்ந்தெடுத்தார்கள். தாத்தாவுக்கு உடல் நலம் சரியில்லை. ஆனால் குடும்பம் பிரிவதை அவர் மனதார ஏற்கவே முடியவில்லை. நாங்க நாலு பேர் மட்டும் ஒரு சின்ன வீட்டுக்கு வந்தோம். இடம் சின்னது, அன்பு பெரியது. என் அப்பா பகலும் இரவும் பாராமல் தனியாக உழைத்தார். எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் எங்கள் முன்னாடி ஒரு நாளும் உடைந்து போகவில்லை. கிடைத்த எந்த வேலையையும் செய்துதான் குடும்பத்தை முன்னே கொண்டு வந்தார். என்ன நடந்தாலும் என் படிப்பு நிற்கக்கூடாது. அதுதான் அப்பாவின் ஒரே முடிவு. அதற்காக என்னை அதே மேல்நிலைப் பள்ளியில் கல்வி தொடரச் செய்ய அவர் எல்லாவற்றையும் செய்தார். என் படிப்பின் ஒவ்வொரு இரவுக்கும் பின்னால் அப்பா விழித்திருந்த எண்ணற்ற இரவுகள் இருக்கின்றன. கல்லூரி எனக்கு ஒரு புதிய உலகம், புதிய கனவுகள், புதிய நம்பிக்கைகள். கூடவே பணம் சம்பாதிக்கவும் அது கற்றுக் கொடுத்தது. முதல் சம்பளம் எனக்கு பணமாக இல்லை, மரியாதையாகத்தான் உணர்ந்தது. அந்த நாளிலிருந்து என் வாழ்க்கை எனக்கானது அல்ல, அது என் குடும்பத்துக்கானது. என் குடும்பத்துக்காக என் அப்பாவும் நானும் சேர்ந்து உழைத்தோம். திருமணம் ஒரு துணை மட்டுமல்ல, அது ஒரு பெரிய பொறுப்பு. சரியான பெண் வாழ்க்கையில் வந்தால் ஒரு குடும்பம் பாதுகாப்பாக வளரும். என் மகள் என் வாழ்க்கைக்கு புதிய அர்த்தம் கொடுத்தாள். ஒவ்வொரு நாளும் சின்ன முன்னேற்றம், மெதுவாக ஆனாலும் உறுதியாக. என் செல்ல மகள் ரியா என் வாழ்க்கையில் வந்த ஒரு தேவதை. பெற்றோருக்கு வீடு கட்டியது என் வாழ்க்கையின் மிகப்பெரிய சந்தோஷம். அது அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கனவு. இன்று அது நிறைவேறியது. இப்போ புரிஞ்சது, வாழ்க்கை என்பது எவ்வளவு இருக்குன்னு இல்ல, யாரோட இருக்குன்னு தான். குறைவா இருந்தாலும் நிறைவாயிருக்கும். சரியான மனிதர்கள் உடன் இருந்தால். பாசங்கள் இல்லாத வீட்டுக்குள் தெய்வமும் நிலைத்திருக்காது.